நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய தினம் இளையராஜாவினுடைய இசை பயணம் குறித்து நம்மோடு உரையாடுவதற்காக பட்டிமன்ற நடுவர், இசை ஆய்வாளர், எழுத்தாளர், கவிஞர் ஆலங்குடி வெள்ளைச்சாமி அவர்கள் வந்திருக்கிறார்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கும் கூட நமக்கு கர்நாடக சங்கீதம் என்பது அக்ரஹாரத்தினுடைய எல்லையை தாண்டாமல் இருக்கிறது. இசைக்கு காற்று அலைகளிலே கலந்திருக்கிற இசைக்கு கூட ஒரு வாய்க்கால் கட்டியது போல, வரப்பு கட்டியது போல எங்களுடைய கட்டுப்பாட்டிலே தான் இசை இருக்கிறது என்று நம்பக்கூடியவர்கள் இன்னும் இருக்கிறார்கள். எல்லா குடும்பங்களிலேயுமே இசையை பழகுவது என்பது இன்றும் ஒன்று இயல்பான ஒன்றாக மாறிவிடவே இல்லை. ஒரு காலகட்டத்திலே குருகுலத்திலே தான் கல்வி இருந்தது என்று சொல்வார்கள். எல்லாத்துக்குமான பள்ளிக்கூடம் என்று ஒன்று இல்லாமல் இருந்தது. குருகுலத்திலே தான் படிப்பு இருந்தது என்று சொல்வதை போல இன்றைக்கும் இசை சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிற போது, ஒரு அடித்தட்டு சமூகத்தில் இருந்து ஒரு ilayaraja போன்ற ஒரு இசைக்கலைஞர் இவ்வளவு பெரிய உயரத்திற்கு வந்து சிம்பொனி இசை அமைக்கிற அளவிற்கு ஏறத்தாழ ஒரு 1500 படங்களுக்கு மேலாக இசை அமைத்ததிலிருந்து இந்த வரலாற்று அதிசயம் எப்படி நிகழ்ந்தது? இதை எப்படி புரிந்து கொள்வது?
எப்பவுமே அந்த லெஜண்ட் உருவாகிறது எப்போவாவது உருவாங்க அப்படின்னு அந்த வகையில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இது எத்தனையோ பேர் காலங்காலமாக வந்து இசைனா எல்லாமே இசை தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் கிராமத்து இசை இசை தான். கிராமத்து கூறுகளில் நிறையா இருக்குது. அதே மாதிரி மெலடி இசை இருக்குது. நாடகத்துக்கான கூறுகளில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா கிராமத்து இசையும் இருக்கும். கூடுதலாகவே நீங்கள் கர்நாடக சங்கீதமும் கலந்தது தான் நாடகங்கள். தெருக்கூத்துல கூட கிட்டத்தட்ட அதே வடிவம் தான். ஆனால் என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்றது மாதிரி கர்நாடக சங்கீதம் அப்படிங்கிறது அது எளிய மக்கள்கிட்ட எட்டவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் எளிய மக்கள் அது விரும்புறது கிடையாது.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா, எளிய மக்கள் அவனுடைய வேலைத்தன்மை வேற. அவனுக்கு தேவை முதல்ல அவனுக்கு புரியணும். அவர் பாட்டு அப்படின்னா ஒரு இசை அப்படின்னா அவனுக்கு புரியணும். அவனை பொறுத்தவரை ஒரே நாதஸ்வரம் தான். அதே நாதஸ்வரத்தை நீங்க நையாண்டியா வாசிச்சா அவனால ரசிக்க முடியுது. அதே நேரத்தில் நீங்க பக்கத்துல ஒரு ஒரு ஒத்து ஒன்றை வச்சுக்கிட்டு நீங்க ஏன் அப்படின்னு இழுத்தீங்கன்னா அவன் ரசிக்க மாட்டான். அதே தமிழ் தான். அதே தமிழை நீங்க டக்கு பக்கம்னு வாசிச்சா ரசிச்சுட்டு போயிடுவான். அவன்கிட்ட விட்டுட்டு நீங்க ஒரு மாதிரி ரெண்டு தட்டு தட்டிட்டு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இந்த பக்கம் ஒரு தட்டு தட்டுறது அப்படின்னு அவனுக்கு வேலையில போடான்னு போயிடுவான். காரணம் என்னன்னா, நீங்க தொழில் சார்ந்து அவனுக்கு இன்னொரு விரைவு தேவைப்படுது. வேலை வெட்டி இல்லாதவங்க, அதாவது உடல் உழைப்பு இல்லாதவங்க உட்காந்துக்கிட்டு தட்டி திட்டி வச்சா அவன் கேட்டு போவான், அது அவங்க கேட்பாங்க. இதுக்குள்ள இவங்க இசையை குறித்து நிறைய பேசிக்குவாங்க, இவர் இங்க பண்ணாரு, இவர் அங்க பண்ணாரு அப்படின்னு. ஆனா எளிய மக்கள் அப்படி கிடையாது. அவன் வந்துட்டு ரசிச்சுட்டு போயிடுவான், அடுத்த வேலைக்கு போயிடுவான். நீ அந்த வகையில தான் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ கூட எளிய மக்கள் பெரும்பாலும் இல்லை, 99% வந்து கர்நாடக சங்கீதத்தை விரும்புறது இல்லை. அதே நேரத்துல அது சினிமாவுக்குள்ள இன்னொன்னா பரிணமிக்கும் போது அவனுக்கு அது புதுசா தெரியுது, ஏதோ நம்ம கேட்காத ஒன்றா இருக்கே.
இல்ல, இப்ப கர்நாடக இசை பின்னணியில் வந்த பல திரை இசை பாடல்கள் மாபெரும் வெற்றி பெறுவதற்கு கர்நாடக இசைத்தன்மை இருப்பதுதான் வெற்றிக்கு காரணம் என்று தானே சொல்றாங்க.
ம்.
அது எப்படி முற்றிலுமா வந்து எல்லாரும் விரும்பாத ஒரு இடத்துல இருக்குன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்?
இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஒண்ணு நீங்க பாருங்க. ஒரு இப்ப கர்நாடக சங்கீத சபாக்கள் இருக்குல்ல, இந்த சபாக்கள்ல யாராவது நீங்க ஒரு உடல் தொழிலாளர், ஒரு ஆட்டோ ஓட்டுநர், இல்ல ஒரு கொத்தனார், ஒரு சித்தாள்.
இல்லை, அதாவது உணவு பழக்கம் எப்படி வந்து நம்ம ஒரு வகையான உணவுகளை வந்து காலையில் சாப்பிட்டு பழகுறோம். ஒரு மதியம்னா நம்ம ரைஸ் சாப்பிட்றோம், சோறு சாப்பிட்றோம்.
ம். ம்.
காலையில் வந்து ஒவ்வொரு உணவு வகை இருக்கிற மாதிரி இசை என்பது ஒரு பயிற்சியின் வழியாகத்தான் நம்ம ரசனையை கற்றுக்கொள்கிறோம்.
ம். ம்.
நம்ம திரை இசை பாடல்களை கேட்டு வளர்ந்ததுனால அந்த இசை மீது நமக்கு ஒரு மயக்கம் இருக்கிறது.
ம்.
தொடர்ந்து நம்ம நாட்டுப்புற பாடல்களை வந்து கிராமப்புறங்களில் இருந்து கேட்டு வளர்றதுனால அந்த இசையின் மீது ஒரு ஈர்ப்பு இருக்கிறது.
ம்.
அதே மாதிரி கர்நாடக இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறவங்களுக்கு அந்த இசையின் மீதும் ஒரு பயிற்சி ஏற்படுகிற போது விருப்பம் வரத்தான் செய்யும்.
ம். ம். ம்.
அதை நம்ம வந்து எதிர்நிலைப்பாட்டில் நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது தமிழிசையினுடைய இன்னொரு வடிவம் தான், அது கர்நாடக இசையினுடைய அடிப்படையே வந்து தமிழ் இசை தான் அப்படின்னு பல பேர் நிறுவி இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதனால அதை எதிர்நிலைப்பாட்டில் நிறுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறதான் கேட்கிறேன்.
இல்ல, நீங்க சொல்றது என்னன்னா, அது கூட இன்னைக்கு தான் மறுபடியும் மறு ஆக்கம் பண்ணியிருக்கு. இதுக்கு முன்னாடி கவனிச்சு பார்த்தீங்கன்னா முழுக்க தெலுங்கு கீர்த்தனைகள் தான். தமிழ் கீர்த்தனைகள் பாடவே முடியாது. நீங்க முடிக்கும் போது பாடுவாங்களா ஏதாவது ஒரு தமிழ் கீர்த்தனை, அவ்வளவுதான். அப்ப நீங்க அந்நியப்பட்ட ஒரு இசையாக இருந்ததுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, அதுல இருக்கக்கூடிய பெயர்கள், நீங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு கர்நாடக சங்கீத பெயருங்கிறதுமே தமிழ் பெயர் கிடையாது. ஆனா அதுக்குள் நீண்ட வரலாறு, நீங்க உள்ளுக்குள்ள போகணும் அப்படின்னா.
இப்ப தமிழர்களுடைய வாழ்வியலுக்குள்ள எத்தனையோ இசையமைப்பாளர்கள், திரை இசை இசையமைப்பாளர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கிறது.
ம்.
அப்படி இருக்கும்போது தியாகராஜ பாகவதர்ல இருந்து கிட்டப்பால இருந்து எல்லாமே இசையிலிருந்து தான் தொடங்குது பயணமே.
ம்.
திரை பயணமே தமிழ் சினிமா இசையிலிருந்து தான் தொடங்குது.
ஆமா. ம்.
அப்புறம் மாபெரும் ஜாம்பவான்கள் என்று சொல்லக்கூடியவங்க பல பேர் வந்து KV மகாதேவன்ல இருந்து, MS விஸ்வநாதன்ல இருந்து, வி குமார், இப்படி பெரிய வரிசை இருக்கிறது.
ம். ம்.
அவங்கெல்லாம் ஏற்படுத்த முடியாத தாக்கத்தை ilayaraja ஏற்படுத்தி விட்டாரா?
கண்டிப்பா. அவங்க ஒரு ரசனை இருந்தது. இப்ப KV Mahadevan அவர் கூட கிராமிய பாடல்களை நிறைய கையாண்டிருக்கார், கிராமிய வாத்தியங்களை நிறைய கையாண்டிருக்கார் KV Mahadevan. அதுக்கு பிறகு அதுக்குள்ள ஒரு பெரிய தேக்கம் இருந்தது. அவர் ஒரு சில பாடல்களுக்கு தான் பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா கர்நாடக சங்கீதத்தை கொஞ்சம் மென்மையாக்கி மக்களுக்கு கொடுத்ததுல முதல் பங்கு KV மகாதேவனுக்கும் ஜி ராமநாதையருக்கும் சாரும்.
என்ன விதமான பாடல்கள் அது?
நீங்க இப்போ ஒண்ணும் இல்லை, இப்ப இந்த பாட்டு எடுத்துட்டீங்கன்னா, மாட்டுக்கார வேலா என் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா, மாட்டுக்கார வேலா என் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா, காட்டு மல்லி பூத்திருக்க காவல்காரன் காத்திருக்க அப்படின்னு ஒரு பாட்டு வரும். நீங்க அதில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு முழுக்க முழுக்க உரிமை பயன்படுத்தியிருப்பார். ஆனா அன்னைக்கு இருந்த மோனோ ரெக்கார்டிங் சிஸ்டத்துல அது பெருசா அவங்களுக்கு கேட்காது.
ஓ, சவுண்ட் எஃபெக்ட் இல்லை.
ஆமா, பெருசா கேட்காது. நம்ம குரலை மட்டும் ரசிச்சுட்டு போயிடுவோம். அதே மாதிரி நீங்க இன்னைக்கு திருவிளையாடல் படமா இருக்கட்டும், பல படங்களை,
பழைய பாடல்கள்ல குரல் தூக்கலா இருக்கிறதுக்கு மோனோதான் காரணமா?
அது ஒரு காரணம், அது ஒரு காரணம்.
ஓ,
அப்ப நீங்க பல படங்கள் நீங்க திருவிளையாடல் எடுத்துக்கங்க, பல படங்கள்ல நீங்க நம்மளா சர்வசாதாரணமா ரசிச்சிருப்போமே, பாட்டும் நானே பாவம் நானே பாட்டு இருக்கு இல்லையா, அது ஒரு கர்நாடக சங்கீத வடிவம் தான். அதை கொஞ்சம் மெலடி பண்ணி கொடுக்குறப்ப எளிய மக்கள் ரசிச்சுட்டு போயிடுறாங்க. அந்த வேலையை கேவி மகாதேவன் செஞ்சார். ஆனா மற்றவங்க செய்யாததை ilayaraja செஞ்சது எங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுதான் என்ன அப்படின்னா, அவருக்கு கிராமத்துல பிறந்து வளர்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த வாய்ப்பு அதை அவர் அதை சரியா பயன்படுத்திக்கிறார். நம்ம கிராமத்து பல்வேறு வடிவங்களை அவர் சினிமாவுக்குள்ள கொண்டு வந்து புகுத்துறாரு. அது வெறுமனே புகுத்தலை. நீங்க ஒரு பாட்டு அப்படின்னா, நீங்க அன்னக்கிளி ஒன்ன தேடுதே பாட்டு இருக்கு இல்லையா, அன்னக்கிளி ஒன்ன தேடுதே பாட்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு அன்னக்கிளி ஒன்ன தேடுதே சினிமாவில் நம்ம கேட்டோம். அதுக்கு முன்னாடி அவர் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு அன்னக்கிளி ஒன்ன தேடுதே ஏற்கனவே ஒரு இசை வடிவத்துல, ஒரு இசை கோர்ப்பு வடிவத்துல பண்ணிட்டார். அது முழுக்க முழுக்க கிராமங்கள்ல பெண்கள் என்ன மாதிரி பாடினாங்களோ அதே மட்டை வச்சு அதே மாதிரி சின்ன கொஞ்சமா இசைக்கருவிகளை வச்சு ஏற்கனவே பண்ணி பார்த்துட்டாரு. அப்ப என்ன அப்படின்னா, முதல்ல வந்துட்டு மண் சார்ந்த இசை வந்து அவருக்கு கை வருது. மண் சார்ந்த இசை கை வர்றதுக்கு காரணம் அவர் வாழ்வியல் ஒரு காரணம் ஒண்ணு. இன்னொன்னு, முறையா வந்து பின்னாடியே கிராமத்துல இருந்து வந்த பிறகு சென்னைக்கு வந்த பிறகு கர்நாடக சங்கீதம் கத்துக்கிறாரு. அதே மாதிரி நீங்க வெஸ்டர்னு கத்துக்கிறார். அவர் சமீபத்துல ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட என்ன சொன்னார் அப்படின்னா, நான் பிரெஞ்சு இசை கத்துக்கிட்டு இருக்கேன், 5 மணிக்கு எழுந்திருச்சு நான் பிரெஞ்சு இசை போய் கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்னொன்னு, அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்குல்ல, அந்த தன்மையும் இன்னொரு காரணம். இன்னொன்னு, அவர்கிட்ட இருந்த வந்தோம் ஒரு காதலா இதான் ஒரு பாட்டு அப்படின்னு போட்டு, இது வந்து ஒரு சோகமா இப்படி ஒரு அப்படி போடல, அதுக்குள்ளே புதிய புதிய முயற்சிகளை பண்ணிக்கிட்டே இருந்தார். நீ ஆரம்பத்தில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ முன்னாடியெல்லாம் இன்டர்லூடு பீஸ்ன்னு சொல்லுவாங்க, இடை இசை. இடை இசைக்குள்ள 3 சரணம் வைப்பாங்க. 3 சரணத்துக்குள்ள 4 சரணம் கூட வைப்பாங்க. ஒரே இன்டர்லூடு பீஸை மறுபடியும் தரன் தராரா அப்படின்னா ரெண்டாவது இடை இசைக்குள்ள தரன் அதான் ஒரு புல்லாங்குழல் அப்படி முடிச்சிடும். ஆனா இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, 3 சரணம்ங்கிறத 2 சரணமாக்கினார். 2 சரணமாகிறப்ப இவருக்கு இடையிசை பண்ணக்கூடிய வாய்ப்பு அதிகமாகுது. இப்போ இடையிசை பண்ணக்கூடிய வாய்ப்பு அதிகமாகிறப்ப இவர் சித்து வேலைகளை அங்க அவனுக்கு காட்டுறதுக்கான இடத்தை அவரே உருவாக்கிக்கிறார். இது ஒன்று. இன்னொன்று, தன்னை அதாவது இசை போய்கிட்டு இருக்கும்போதே கவனிக்க வைக்கிறது இருக்குல்ல. இப்போ பேச்சாளர்கள் அதாவது மெதுவாகவே பேசிக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா உச்சத்தில் ஒரு வார்த்தையை தொட்டுட்டு இறங்குவாங்க. இன்னொரு சில பேர் வேகமாக பேசிட்டு ஒரு இடம் விடுவாங்க. இடம் விடுறப்ப நீங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சுத்தி இருக்கவங்க ஆமா இதை வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா பல பாடல்கள்ல ரெண்டாவது இடையிசை வர்றப்ப ஒரு அமைதியை விடுவார்.
ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்றது.
அந்த அமைதி என்ன பண்ணும்னா உங்களை கவனிக்க வைக்கும். அப்ப இது நீங்க ஆரம்பத்தில இருந்தே இசைக்குள்ள வந்து ஒரு பரிசாத்த முயற்சியில பல விஷயங்களை, புதிய புதிய விஷயங்களை இதுல ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தாரு. இது வந்து ஒன்றும் கவனிக்க வச்சுச்சு. நீங்க ஆரம்ப காலத்துல அவரை நிறைய பேர் கிண்டல் பண்ணவங்க உண்டு. அவன் தப்படிக்கிறான் அப்படிம்பாங்க.
கிராமங்கள்ல நானே கேட்டிருக்கேன் சின்ன பிள்ளையில, இந்த ஆள் பாட்டை என்ன ரசிக்கிறேன். அதுக்கு இன்னொன்னும் காரணம் என்ன அப்படின்னா, ilayaraja மேல உள்ள சாதிய வன்மமும் காரணம். அந்த காலகட்டத்தில் அதை தாண்டி கடந்து அவர் இன்னொரு இடத்துக்கு வந்துட்டார். அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து தவிர்க்க முடியாத இடத்துல, எப்படி கண்ணதாசன் வந்து வரிகளால தவிர்க்க முடியாத இடத்துல இருக்காரோ, இன்னும் சொல்ல போனா வந்துட்டு யாரும் குறை சொல்லக்கூடாதுங்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. புனிதம்னு இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு ஒரு புக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அந்த இடத்த அவருடைய இசையும் இருக்கு, அவருடைய செயலும் அந்த மாதிரி கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அவர் அதே மாதிரி பல புதுமைகளை அவர் செய்ய ஆரம்பிச்சார். என்ன சொல்ல போனா இப்ப சிம்பொனி நம்ம பார்க்குறோம், முதலமைச்சர் ஸ்டாலின் கூட போய் சந்திச்சிருக்காரு. போய் சந்திக்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. ஆனா என்ன அப்படின்னா, ஒரு தமிழ் கலைஞன்
இசைக்கலைஞனை கௌரவிக்கிற விதமாக.
இல்ல, அதான் சொல்றேன், ஒரு நம்ம வாழக்கூடிய காலத்துல ஒரு மகா கலைஞன் இருக்கும்போது அந்த கலைஞனை போய் சந்திக்கிறது வந்து அந்த கலைஞனுக்கு வந்து இன்னும் வந்து மகிழ்ச்சிக்குரியதாக்கும் அப்படிங்கிறத போய் சந்திச்சிருக்காரு. அது இந்த வயசுல சிம்பொனி இப்ப சொல்றாரு இல்லையா, அவர் சின்ன வயசுல பண்ணிட்டார். ஏறத்தாழ சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே சிம்பொனி வடிவத்தை, ஏன்னா ஒரு அவர் நண்பர்கள் நிறைய இப்போ அந்த காலகட்டத்தில் அவர் சினிமா, அதாவது இசையமைப்பாளர் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய கிட்டாரிஸ்டா இருந்திருக்காரு. வி குமார் கிட்ட, அதே மாதிரி ஜி கே வெங்கடேஷ் கிட்ட, பல பேர்கிட்ட கிட்டாரிஸ்டா இருந்திருக்காரு. அந்த காலகட்டத்தில் சிம்பொனி எழுதி நோட்ஸ் எழுதி அவர் வந்து சிம்பொனிக்கு தயாராகிட்டார். அதே மாதிரி வந்த புதுசுல பன்னீர் புஷ்பங்கள் படத்துல வந்து சிம்பொனி பாட்டே சிம்பொனி பண்ணிட்டாரு.
என்ன பாடல் அது?
ஆனந்த ராகம் கேட்கும் காலம், அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அது முழுக்க முழுக்க சிம்பொனி வடிவத்துல பண்ணது.
ஓ,
அதுக்கு பிறகு பல பாடல்கள் பண்ணிட்டாரு. குறிப்பா இதயம் போகுதே என்னைய பிரிந்திருக்கு இல்லையா, அது சிம்பொனி வடிவம் தான்.
ஆமா.
நீங்க இப்ப சிம்பொனி பண்ணிருக்கேன்னு சொல்றாரு. அதே மாதிரி 90களுக்கு தொடக்கத்துல அவர் சிம்பொனி பண்ணிட்டார். சிம்பொனி பல வகையில பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா இப்ப பெரும்பாலும் எத்தனை பேர் கேட்டாங்கன்னு தெரியல, அவருடைய நத்திங் பட் விண்டு முழுக்க முழுக்க சிம்பொனி தான். முழுக்க முழுக்க புல்லாங்குழல வந்து சிம்பொனிக்கில் வச்சுட்டு, இன்னும் சொல்ல போனா சிம்பொனிக்கில் நாட்டுப்புற இசையை கலந்திருப்பார். அதே மாதிரி how to name it, அது முழுக்க அதிகபட்சமா வயலின் கூறுகளோட இருக்கும், அதுவும் சிம்பொனி தான். இன்னும் சொல்ல போனா சத்யா படத்துல வரும் இல்லையா, வலையோசை கலகல கலவன கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது. இந்த பீஸே அவரே சொன்னது என்ன அப்படின்னா, நான் சிம்பொனிக்கு வச்சிருந்தேன், அப்ப இதை பார்த்த கமல் கேட்டாரு, நீங்க நம்ம பாட்டா பண்ணுங்களேன், சிம்பொனி எப்படிங்க பாட்டா பண்றது, பண்ணலாம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு பிறகுதான் வந்துட்டு அதை வந்து பாட்டா பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அந்த காலகட்டங்கள்ல இப்ப கூட ராக்கம்மா கையத்தட்டு பாட்டு இருக்கு இல்லையா தளபதியில, அந்த பாட்டு இப்ப கூட பிபிசி உடைய சர்வேல 9வது இடத்துல இருக்கு உலக அளவுல.
அது ஓ!
உலகளவில். உலகளவில் நீங்கள் பிபிசி சர்வேல இருக்கக்கூடிய ஒரு இந்தியன் அப்படின்னா அது ilayaraja தான், தமிழனும் ilayaraja தான். அப்போ என்ன அப்படின்னா சிம்பொனியுடைய அவருடைய தொடர் முயற்சி இருக்கு இல்லையா, அவர் ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இப்போ என்னன்னா நமக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா 82 வயசு கடந்து பல பேர் வந்து 82 வயசுல வீட்டில் உட்காந்துக்கிட்டு விசிறி வீசிக்கிட்டு இல்லை வேற ஏதாவது படுத்துக்கிட்டு சின்ன பிள்ளைகள்ட்ட கதை கேட்கிற காலகட்டத்தில் 82 வயசுல ஒரு மனுஷன் வந்து சிம்பொனி பண்றாரு அப்படிங்கிறப்ப இது நமக்கு வந்து ஒரு தொடர்ச்சியா எப்படி இயங்க முடியும்? 10 ஆண்டுகள்ல ஒருத்தருக்கு போர் அடிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க, அடுத்த 10 ஆண்டுகள்ல கூட போர் அடிச்சிடும் அப்படிம்பாங்க. ஆனா ஏறத்தாழ ஒரு 65 வருஷமா ஒரு இசையா இயங்கிக்கிட்டு இருக்காரு. ஒரு 50 ஆண்டுகள் தாண்டி 65 வருஷமா ஒரு இசையா இயங்கிட்டு இருக்கிறப்ப அப்போ அதுதான் வந்து இன்னைக்கு நமக்கு இன்னொரு பக்கம் ஆச்சரியப்படுத்த வைக்குது. இன்னொன்று நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவருடைய பாடல்கள்ல நீங்க எந்த வகையிலையும் உங்களை ஈர்த்துரும். நீங்க பெரும்பாலான பாடல்கள் நான் சரியா சொல்றேனே, அவர் ஒரு 5000 பாடல் பண்ணியிருக்காரு அப்படின்னா நீங்க 1000 பாடலை தூக்கி எப்பவும் கேட்குற மாதிரி பாடலை வைக்க முடியும். ஒரு 2000 பாடல்களை எல்லாரும் கேட்கிற பாடல்களா இருக்கும். நீங்க ஒரு இசையமைப்பாளருடைய 2000 பாடல்கள் எல்லாரும் கேட்கிற பாடல்களா இருக்கிறங்கிறது ரொம்ப பெரிய ஆச்சரியம். ஏன்னா மொத்தம் 7 ஸ்வரங்கள் தான், கணக்குக்கு 12 ஸ்வரங்கள். அப்போ 7 5 12. இந்த 12 ஸ்வரங்களுக்குள்ள நீங்க புதிய புதிய வடிவத்தை கொண்டு வர்றது இருக்கு இல்லையா, அந்த கொண்டு வர்றது இசையமைப்பாளருக்கு இன்னொரு சிக்கல் இருக்கு. என்ன அப்படின்னா நீங்க பாட்டு 5 பாட்டை நம்ம கேட்கலாம், நீங்க அவரேஜா ஒரு 25 நிமிஷம் வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா கூட பேக்ரவுண்ட் ஸ்கோர் இருக்கு இல்லையா, 6 6 2.25 மணி நேரம் வருது. ஒரு சில படங்களுக்கு 3 மணி நேரம் வரும். நீங்க இதையும் வாசிக்கணும். அவங்க இதையும் தாண்டி இப்ப அவர் தனிப்பாடல்கள் நிறைய பண்ணியிருக்காரு, பக்தி பாடல்கள் நிறைய பண்ணியிருக்காரு, நிறைய ஆல்பங்கள் பண்ணியிருக்காரு. இப்படியெல்லாம் இருந்து இதெல்லாம் நீ கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பாடல்கள் வரும். இப்ப சமீபத்துல கூட இது பண்ணாரு, 4000 திவ்ய பிரபந்தத்துல இருந்து பண்ணாரு. இப்ப திருக்குறள் பண்ணியிருக்காரு. அப்ப இவ்வளவு ஒரு பக்கம் இயங்கிட்டே இருக்கும்போது எதுக்குள்ள எவ்வளவு ஊற்று இருக்கும். ஒரு சில பேர் ஒரு பாட்டு பாடினாங்கன்னா அடுத்து நீங்க ஒரு 10 படம் பண்ண பிறகு ரிப்பீட்டேஷன் நிறைய வரும்.
இல்ல 2வது படத்திலே வருது சில பேருக்கு.
நான் கொஞ்சம் அதிகமா சொன்னேன்.
இல்ல ஒரு 10 ஆண்டுகள் கடக்கிற போது ட்ரெண்ட் செட்டிங் மாறிக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க சினிமாவில் எப்பொழுதுமே. ரசனை மாற்றம் நிகழ்ந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
ஆனால் இவரை பொறுத்தவரையில இவருக்கான ரசிகர்கள் அடுத்தடுத்த தலைமுறை ரசிகர்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இவருக்கு அந்த ரசனை மாற்றத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஒருவராக இருக்கிறார் அவர்.
ஆமா. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நான் நினைக்கிறது அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவன் தான். அந்த நீங்க எவ்வளவு வந்தாலும் நீங்க சோறு ஒண்ணு தானே, நீங்க என்ன வேணாலும் சேர்க்கலாம், அதுக்குள்ள சோறு ஒண்ணு தானே. இதே கணக்கு தான். அது அந்த எந்த பிரத்யேகமான கருவிகள் வந்தா கூட எது வந்தா கூட அதை ரசிக்க வைக்கிறதுக்கான தன்மை. இன்னொன்று நீங்க நிறையா இப்போ அவர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பொதுவாக முற்போக்காளர்கள் பேசுகிறப்ப அவர் ஒரு சனாதனவாதி பொதுவாக அடிச்சு விட்டு போயிடுவாங்க. அவர் எப்படி சனாதனவாதி அப்படின்னா அவருடைய பேச்சை வச்சு சொல்லுவாங்க. என்னைய கேட்டால் நான் இல்லைன்னு சொல்ல, அவரை வந்து அவர் ஒரு இசையமைப்பு.
இல்லை, அவர் பாடுனாதான் ilayaraja, பேசுனா அவரும் ஒரு எச் ராஜான்னு சொல்கிறாங்களா?
நம்ம அப்படி எச் ராஜா இசையமைக்க முடியாதுல்ல, பேசியே கேட்க முடியாது நம்மளால.
ஆமாம், எச் ராஜா இசையமைச்சா இசை செத்துரும் நினைக்கிறேன்.
இசை இல்லை, இசையில் நம்மளே செத்துருவோம், அப்புறம் இசைங்கிறது இருக்குது. அப்போ வந்து அதோட அங்கே கொண்டு போய் நிப்பாட வேண்டியதில்லை. அவர் என்ன அப்படின்னா, அவர் ஒரு ஒரு ஏறத்தாழங்க ஒரு ஒரு வனவாசம் போனவர்னு சொல்லலாம். ஏறத்தாழ அவரே சொல்றாரு, 78ல இருந்து ஏறத்தாழ 2000 வரைக்கும் அவர் பொது சமூகத்துக்கு அவருக்கு எந்த தொடர்பும் இல்லை. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 ஆயுள். கைதினா நம்ம என்ன நினைக்கிறோம், சிறையில் போய் இருக்காள் தான் கைதின்னு நினைக்கிறான். அவர் ஏறத்தாழ நீங்க ரெக்கார்டிங் தேட்டர் கைதி தான் அவர். பொது சமூகத்துக்கு அவருக்கு எந்த தொடர்பும் கிடையாது. அது அவரே சொன்னார், நான் வந்து புத்தகங்கள் அதாவது தினசரி படிக்கிறது இல்லை, செய்தி கேட்கறது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, என்னை அது தொந்தரவு பண்ணும், என்னை பற்றி தவறு தவறாக எழுதிடுறாங்க, அப்புறம் அதை வேணான்னு தவிர்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு பிறகுதான் அவர் வந்து பக்தி மார்க்கத்துக்கு ஒரு பக்கம் போயிருக்காரு. அப்புறம் வந்து வேட்டி சட்டை கட்ட ஆரம்பிச்சது, ருத்ராட்சம் போட்ட ஆரம்பிச்சது, இதெல்லாம் அவர் அதுக்கு பிறகுதான் தன்னை வந்து வேற ஒரு பக்கம் தகவமைச்சுக்கிட்டு தான் அப்படி போறாரு. போறப்ப நம்ம அவர் எப்படி பார்க்கறோம் அப்படின்னா, அவர் ஒரு ஒரு அபரிமிதமான ஒரு இசைக்கலைஞர் அப்படிதான் பார்க்கணும். அவரை போயிட்டு நான் ஒரு ஒரு பெரிய அரசியல்வாதி, அவர் பயங்கரமா வந்து பெரிய புரட்சியை பேசியிருப்பாரு, பெரியாரை பத்தி பேசியிருப்பாரு. அவர் நீங்க அரசியல்வாதியா அவர் என்ன கேட்டா ஜீரோ தான். பெரியார் படத்துக்கு இசையமைக்க மாட்டேன்னு சொன்னவர் தான்.
இல்லை, 35 வருஷம் நியூஸ் பேப்பர் படிக்கலைன்னு சொல்கிற ஒருத்தருக்கு வந்து என்ன அப்டேட் இருக்கும்? அவருக்கு சமகால விஷயம் எதுவுமே தெரியாது அவருக்கு.
அதைத்தான் ஆமா, அதைத்தான் நான் சொல்றேன். இப்போ அவருக்கு என்ன அப்படின்னா, அப்ப அதனால அவருடைய அரசியல் குறித்து நம்ம பேச வேண்டியதில்லை. இன்னும் சொல்ல போனா எம்பி பதவி கொடுத்தாங்க அவருக்கு, வாங்கி கீழே போட்டுக்கிட்டு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் போய் இன்னும் பாஜகவுக்கு பிரச்சாரம் பண்ணல. பாஜகவுக்கு போகலன்னா கூட அப்படித்தான் இருப்பார். அவர் கோயிலுக்கு போவார், ஆண்டாள போய் பார்ப்பாரு, பார்த்துட்டு அவரை பின்னாடி பிடிச்சி தரலாம், ஏன்னா இல்லையே நான் சாமி கும்பிட்டு வந்தேன் அப்படிம்பாரு. அதை நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. ஆனா இசைக்குள்ள அவர் பண்ண விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம பார்க்கணும். ஒரு இசையமைப்பாளரா இது வரைக்கும் யாரும் செய்யாத.
இல்லை, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு விமர்சகர்கள் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருடைய இசைத்தன்மையை வந்து ஏற்றுக்கொள்வதற்கு பல பேர் வந்து மனத்தடையாக இருக்கிறாங்க அவருடைய சமூக பின்னணி காரணமாக.
ம் ம் ம்
அதை உடைக்கிறதுக்கு தான் பக்தியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறாரு.
ம்
மற்றபடி வந்து பக்தி என்பது அவருக்கு ஒரு பொருட்டே அல்ல.
ம்
அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவர்.
ம்
அவர் வாழ்க்கை நிலை, யதார்த்த வாழ்வியல் நிலையெல்லாம் தெரிந்து தான் அவர் வந்தார். அவர் கடவுள் நம்பிக்கை என்பது வேறு.
ம் ம்
அதை தாண்டி அவர் வந்து இந்த மாதிரி பேசுவதற்கு பின்புலத்தில் அவருடைய அங்கீகாரத்தை மறுத்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் இதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துறாரு என்று ஒரு கருத்து சொல்றாங்க.
ம் அப்படியும் இருக்கலாம். ஏன் என்ன காரணம்னா, நீ கம்யூனிஸ்ட் கட்சியில ஒரு கலைஞனா இருக்கிறதுக்கு எனக்கு தெரியும், கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து ஒருத்தன் கலைஞனா இருக்கிறவன் நீங்க ஆழ்ந்து அமைப்பை படிக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. பல பேருக்கு பாட்டு வரும், எழுதி கொடுக்குற பாட்டை பாடிட்டு போவாங்க. அதனால அவர் கம்யூனிஸ்ட் அறிக்கையவோ இல்லை கம்யூனிஸ்ட் கட்சியோ ஊன்றி படிச்சார் அப்படிங்கிற இடத்துக்கெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது. அதுக்கான வாய்ப்பும் இருக்கு இல்லை. வாய்ப்பு கிடைச்சது, அண்ணன் கூட போனாரு, கத்துக்கிட்டாரு. ஆனா அதுல வந்து கேட்ட மேடையில கேட்ட விஷயங்களை வச்சு அதை அவருக்குள்ள உள்ள போயிருக்கலாம். ஆனா அதே நேரத்துல அவரு இன்னொன்னு நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, எந்த கோயிலுக்கு போனாலும் நிதி கொடுப்பார். அவர் நிதி கொடுப்பார், அவரை கீழே இறக்கி விட்டுருவாங்க. அது திருவண்ணாமலையிலேருந்து நீங்க ஸ்ரீரங்கத்திலேருந்து தொடர்ச்சியா நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அது இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு மட்டும் இல்லை, பல வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள்ல இருந்து வந்த பெரிய தலைவர்களுக்கு நடந்துகிட்டே இருக்கு. அது இன்னொரு பக்கம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இது வந்துட்டு அவர் ஆயுதமா கூட பயன்படுத்தலாம், பயன்படுத்தினா கூட தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.